ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் சூப்பராக இருக்கேன். நாங்கள் உம்ரா முடிச்சுட்டு ஹீரா குகை ஏறிட்டு வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு இசா தொழுகா ஹரத்துக்கு வந்தாச்சு. ஹரத்துக்கு ஆப்போசிட்ல clock tower இருக்கு. அந்த clock tower க்கு மேலே என்ன இருக்கும், ஹோட்டல்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். அது கீழே ஷாப்பிங் சென்டரு, ரெஸ்டாரண்ட்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதை சுற்றி பார்க்க தான் நாங்கள் இப்போ வந்திருக்கோம். இங்கே உம்ரா செய்கிறவங்க, ஹஜ்ஜு செய்கிறவங்கெல்லாம் இங்கே ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போவாங்க ஊருக்கு. நான் ஒரு பிளாக் கலர் தொப்பி வச்சுருந்தேன். அந்த தொப்பி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ நான் வந்து அந்த தொப்பி மிஸ் ஆயிடுச்சு. அதனால அதே மாதிரியே வேறு ஏதாவது தொப்பி இருக்கான்னு போய் பார்த்தேன், எனக்கு அது கிடைக்கல. இது ஊருக்கு போகும்போது கிஃப்ட் பண்ணுற மாதிரி, இங்கே முசாலால பேர் எழுதி தர்ற மாதிரி, குருவானில் கூட பேர் எழுதி தருவாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய இருந்துச்சு கைஸ். நாங்கள் முன்னாடி ஸ்ட்ரீட் ஷாப்பிங்னு போனோம்ல, அதை விட இங்கே கொஞ்சம் காஸ்ட்லியாகவே இருந்துச்சு.
هذا كم؟ هذا बड़ा वाला. ஆ எண்பதா? அந்த காபா வந்து எண்பது ரியால் கைஸ், ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கு.
நாங்கள் கொஞ்சம் திங்ஸ் வாங்கினா அப்புறம் சும்மா சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த சைடு வந்து பார்த்தா தெரியுது, ரெண்டு ஃப்ளோர் ஃபுல்லாக ஃபுட் கோர்ட்டாக இருந்துச்சு கைஸ். நிறைய ஷாப் இருந்துச்சு. நிறையா எப்படி சொல்றது எனக்கே தெரியல, என்னென்னமோ நிறையா ஃபாரின் ஷாப்ஸ் எல்லாம் இருந்துச்சுங்க.
நாங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கோம் guys.
உங்களுக்கு இங்கே பார்த்தாவே தெரியும், ரெண்டு ஃப்ளோர் ஃபுல்லாக ஃபுட் கோர்ட் தான் கைஸ் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் எதுவும் சாப்பிடல, ஏன்னா ரூமில் சாப்பாடு இருந்துச்சு. நாங்கள் ஈவினிங் போல் ஹீரா குகைக்கு ஏறிட்டு வந்தனால சீக்கிரமாகவே டயர்ட் ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் ரூம் போய் கிளம்பிட்டோம். அதனால இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் அண்ட் அஸ்ஸலாமு அலைக்கும்.